அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பல்லிகள். இந்த பல்லி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பார்த்தாவே பயமாக இருக்கும். அதே சில பேருக்கு பார்த்தா எரிச்சலாக இருக்கும். இதை பார்க்கவே பிடிக்கலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கட்டாயம் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இந்த பல்லி அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் நம்ம விரட்டினாலும் நம்ம வீட்டிலேருந்து போகாதுங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்த பல்லி இந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அதற்கு இப்படியான பலன்கள். குறிப்பிட்டு நமக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடியதும் இந்த பல்லிகள் தான் இதனுடைய பலன்கள் சொல்லுது. அதே போல் மரணத்தை கூட எச்சரிக்கக்கூடிய ஒரு அறிகுறி இந்த பல்லியால் காட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம காக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த காகத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். காகம் இங்கிருந்து கரைந்தது, இப்படி சாப்பாடு எடுத்துச்சு காகத்துக்கு அப்படின்னு நம்ம நிறைய சகுனங்கள் பார்க்குறோம். அதே போல தாங்க பல்லிக்கும் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பிட்டு பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா அது எந்த மாதிரியான அடையாளத்தை நமக்கு எந்த மாதிரியான விஷயங்களை அது எடுத்துரைக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்குங்க. அவையெல்லாம் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் இந்த பல்லி நம்ம உடம்பு மேலே இந்த இடத்துல விழுந்தா இப்படி பலன் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவோம். ஆனால் அதே போல் கண்ணு மேலே விழுந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் இது போன்ற விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதே போல் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் அதையும் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் இந்த பள்ளி பலன்லாம் பார்த்துருக்கிறீங்களா, இது உங்களுக்கும் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கிறதா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நான் ஒரு விஷயம் நான் இது எடுத்து வைக்கிறேன், முதல் அடி எடுத்து வைக்கிறேன், ஆனால் இது நடக்கவே மாட்டேங்குது. நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், அது கட்ட முடியல. நல்லதொரு படிப்பு என்னோடய பிள்ளைங்களுக்கு வரல, கடன் பிரச்சனையாகவே இருக்குது, வருமானம் சேர்த்து வைக்கவே முடியல அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை ஏற்படுத்தும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். சரி, முதலாவதாக பல்லி அப்படிங்கிறது எங்கே வேணால் இருக்கலாங்க. ஆனால் குறிப்பிட்டு நம்ம வீட்டினுடைய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை அறை. இந்த பூஜை அறை இல்லாத வீடே இருக்காது. சாதாரணமாக ஒரு அலமாரி வைத்து கூட அந்த இடத்துல சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்ய தான் செய்வோம். அந்த இடத்துல கூட அந்த பல்லி இருக்கும். அப்படி பூஜை அறையில் பல்லி இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பல்லிகள் லக்ஷ்மி தேவியினுடைய அடையாளமாக கருதப்படுது. இதனால் பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா அது வாஸ்துப்படி செழிப்பை கொண்டு வருவதாகத்தான் நம்பப்படுது.
அது மட்டும் இல்லாமல் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கனவில் பல்லியை பார்க்கிறது அசுபமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நிறைய பேருக்கு இந்த பல்லி கனவுல வந்திருக்கும். அதாவது சின்ன சின்ன பல்லியாக கனவுல வரலாம், பெரிய பல்லியை நம்ம பார்த்தது போல் கனவுல வரலாம். ஆனால் அது பெரிய ஒரு நல் நன்மையை கொடுக்காது அப்படின்னு ஒரு சிலருடைய கருத்து இருக்குது. ஆனால் பூஜை அறையில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிதி சிக்கல்களில் இருந்து நம்மளை விடுவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் குறிப்பாக இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி கனவில் பல்லியை பார்க்கறது அசுபமானது அப்படின்னு பார்த்தோம். இது ஒரு மோசமான ஒன்று நடக்க போகிறது என்பதை அந்த பல்லி நமக்கு அறிவுறுத்துகிறதாகவும் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த பிரச்சனை நமக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லாமல், பொதுவாக நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, நாம் அது எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படின்னு அந்த பல்லி நமக்கு சொல்வது போல அந்த கனவு இருக்கும். அதே போல் நம்ம வீட்டு சுவற்றில் பல்லி சண்டையிடுவது போல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி சண்டையிடுவது கூட நல்லது கிடையாது அப்படின்னு தான் வாஸ்து நிபுணர்களால் சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பாக நமக்கு நம்பப்படுது. இது ஒரு மோசமான அறிகுறியாகத்தான் கருதப்படுது. அதாவது அந்த பல்லி சண்டை போட்டது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதிகரிக்க போகிறது, அல்லது யாரோ ஒரு இருவருக்கு இடையில சண்டை வரப்போகுது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கிட்டு, இவையெல்லாம் எதற்காக சொல்கிறாங்க அப்படின்னா, இவையெல்லாம் ஒரு கெட்ட பலன்களாக நாம் நினைக்காம, இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு வரப்போகிறது அப்படின்னா நாம் அந்த நேரத்தில் ஒரு ம அமைதியாக இருக்கணும். நாம் யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகக்கூடாது. நமக்கு ஒரு கடன் பிரச்சனையில் மாட்ட போகிறோம், அல்லது நம்ம ஒரு புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை நல்லா ஆலோசித்து எச்சரிக்கையோடு எடுத்து செய்வது நல்லது அப்படின்லாம் நமக்கு எடுத்துரைப்பது போல தான் இந்த பல்லியினுடைய சகுனங்கள் இருக்குது. நம்ம வீட்டின் முன் பல்லியை பார்ப்பது தோஷம் இல்லை அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் மூலமாக சொல்லப்படுது. இது பணத்தினுடைய வருகையை குறிக்கிறது அப்படின்னு நம்புகிறாங்க. குறிப்பிட்டு இந்த பல்லியினுடைய தகவல்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு இவ்வளவு விஷயங்கள் பல்லி பலனில் இருக்கா அப்படின்னு பார்க்குற வகையில் இருக்கும். நம்ம நம்ம முன்னாடி தான் நிறைய பல்லி வசிக்கும். இதுவும் ஒரு உயிரினம் தான். நம்ம வீட்டில் சில இடங்களில் இந்த பல்லி கத்துனா நல்லது நடக்கும் அப்படின்னும், சில இடங்களில் இந்த பல்லி கத்துனா தீமை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கௌளி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு படிப்பு இருந்துச்சாம். மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் பல்லிகள் மூலமாக உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம் தான் இந்த பல்லி அப்படின்னு புராணங்கள் வழியாக கூட நம்பப்பட்டிருக்குங்க. அதாவது கடவுள் எதையும் நேரடியாக வந்து சொல்ல முடியாது. அதற்காக தான் இந்த பல்லி, காகம் இது போன்ற உயிரினங்கள் காட்டக்கூடிய இந்த சமிக்கைகள் தான் நமக்கான ஒரு நமக்கான செய்தியாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சமாகத்தான் பார்க்கப்படுது. ஏன் நம்ம வெளியிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவிலெல்லாம் தீபாவளி பண்டிகை நாள் அன்னைக்கு வீட்டுக்குள்ளே பல்லியை பார்த்தா அது குடும்பத்திற்கு செல்வ வளம் சேர்க்கக்கூடியது அப்படின்னு நம்பப்படுது. இன்றைக்கும் அட்சய திருதியை நாளில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது. அதாவது நீங்கள் அட்சய திருதியை அன்னைக்கு இந்த பல்லியை வந்து அவ்வளோ சாதாரணமாக பார்க்க முடியாதான். அப்படி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கண்கள் மேலே பல்லி விழுந்துச்சு அப்படின்னா நாம் ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கோம். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம கண் மேலே பல்லி விழுந்துச்சு அப்படின்னா கண்களின் இடது பக்கம் பல்லி விழுந்தா பயம் வரும் அப்படின்னும், வலது பக்கம் பல்லி விழுந்தா சுகம் உண்டாகும் என்றும், மூக்கின் இடது பக்கத்தில் பல்லி விழுந்தா கவலை அதிகரிக்கும் என்றும், மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தா நோய்கள் வரும் என்றும், காதின் இடது பக்கம் பல்லி விழுந்தா லாபத்தை தரும் என்றும், வலது காதின் மீது பல்லி விழுந்தா ஆயுள் கூடும் என்றும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுதுங்க. இது போல உங்களுக்கும் கண்கள், காது, மூக்கு இது போன்ற இடங்கள்லாம் பல்லி விழுந்திருக்கு அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே விழுந்துச்சு அப்படின்னா இவையெல்லாம் கவனிச்சு பாருங்க. கண்டிப்பாக இவையெல்லாம் நடக்கும் தான். அதே போல் பல்லியானது தலையில பட்டு முகத்தில் விழுந்தா எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னும், முகத்தின் நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தா கீர்த்தி, வலது பக்கம் பல்லி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கழுத்தில் பல்லி விழுந்தா, தலையின் வலது பக்கத்தில் பல்லி விழுந்தா, கழுத்துக்கு மேல் பல்லி விழுந்தா அல்லது பட்டாலோ பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. தலையின் இடது பக்கத்துல கழுத்துக்கு மேல் பல்லி விழுந்தா அல்லது பட்டாலோ பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது பிரச்சனை உண்டாகலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க. பொதுவாகவே தலையில் பல்லி விழுந்தா எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்றக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியுது. தலையின் ஒவ்வொரு பகுதியில விழுந்தாலும் ஒவ்வொரு பலன் இருக்குமா. தலையின் இடது பக்கம் பல்லி விழுந்தா துன்பம், தலையின் வலது பக்கம் பல்லி விழுந்தா கலகம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல தலையின் முன்பகுதியில பல்லி விழுந்தா நிதி ரீதியான ஆதாயங்களும் லாபமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தலையின் பின்பகுதியில பல்லி விழுந்தா தடைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு நம்ம செய்ய திட்டமிட்டு இருந்தோம் அப்படின்னா அது தாமதமாகும் என்று கூட சொல்லப்படுது. தலையினுடைய நடுப்பகுதியில் உச்சி மண்டையில் பல்லி விழுந்தா உடல் நல பாதிப்புகள் ஏற்படும் எனவும், ஏற்கனவே உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ சோதனைகள் மேற்கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. தலைமுடியில் படும்படியாக பல்லி விழுந்தா கவனம் தேவை. வாகன பயணங்கள் நிதானமாகவும் கவனமாகவும் வாகனத்தை ஓட்ட வேண்டும். பெண்களுக்கு நெற்றி வகட்டில் குங்குமம் வைக்கக்கூடிய இடத்தில் பல்லி விழுந்தா அல்லது பட்டாலோ விழுந்தவருடைய அம்மா அல்லது சகோதரருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆண்கள் அல்லது பெண்களுடைய பின் தலையில் முடியில் பல்லி விழுந்தா விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படும் அப்படின்னும், இது உடல்நல பாதிப்பை குறிக்கும், சொத்து சொத்துக்களை இழக்க நேரிடலாம் அல்லது பணம் துளைந்து போகலாம் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் பயமுறுத்தும் வகையில் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லியை நாம் பூஜை அறையில் பார்த்தா என்ன பலன், நம்ம வீட்டில் இப்படி சத்தமிட்டால் என்ன பலன், நம்ம உடல் மேலே முகத்தில் பல்லி விழுந்தாலோ பட்டாலோ என்ன பலன், இவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம.